தனுசு ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதத்திற்கு உண்டான பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் ப்ளஸ்ஸு யோகாதிபதி அப்படின்னு சொல்ல போனால் ராசிக்கும் ராசிநாதனான குருவுக்கும் நட்பு கிரகம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெறுவது இந்த மாதத்தில் ஒரு நல்ல விசேஷமான அமைப்பு. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு எட்டாம் இடத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு வலுவான அமைப்பில் ஒரு உச்ச லெவலில் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதத்தில் மேஜராக இருக்கக்கூடிய பிளானட் இவ்வளோ தான். ஸோ முழுக்க முழுக்க செவ்வாய் ப்ளஸ் குரு அப்படிங்கிற அமைப்பு. பொதுவாகவே ராசிநாதனுடன் சேரக்கூடிய கிரகங்கள், அதாவது நட்பு கிரகங்களாக இருந்துச்சுன்னா அதனால உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். ஆப்போசிட் பகைப்பற்ற கிரகங்களாக இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட உள்ளது பிடிங்கிட்டு போயிடும், இல்லை வருத்தம் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி சம்பவம் நடந்துடும். இப்போ வந்து உங்களுக்கு கெயின் தான் கிடைக்க போகுது. ஸோ செவ்வாய் சேர்வது செவ்வாயின் பலமும் குருவின் பலமும் சேர்க்கை பெற்று உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தின் வழியாக பலன்கள் கிடைக்கும். ஏன்னா எல்லாம் போய் ஆறில் சேர்ந்து பன்னிரெண்டை தான் பார்க்கும் அப்படிங்கிறது. இப்போ பன்னிரெண்டாம் இடத்தின் விஷயங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வரு வரவுகளை கொடுப்பதற்காக இல்லை கொடுப்பதற்காக வரவுகள் வருகிறது அப்படிதான் ஃபைனலாக ஒரு அர்த்தமாகும். அப்போ என்ன நடக்குது நடக்க போகுது அப்படின்னா, ஒரு பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, சில சிரமங்களை தீர்க்க முடியாமல் இருக்கிறீங்க, சில விஷயத்தை விட்டு வெளியேற முடியாமல் இருக்கிறீங்க, சில விஷயத்த வந்து கை கழுவி விட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க, சில விஷயத்த வந்து பேசி பேசி பார்த்து பிரச்சனைகள் அதிகமாக போயிட்டு இருக்குது, ஏதாச்சும் ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஃபைன எல்லாத்துக்கும் ஒரு முடிவுகள் ஒன்று தெரிய வேண்டும்னு காத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட். அப்போது பிளானட்டோட காம்பினேஷன் நல்லபடியாக இருக்குது. பொதுவாகவே தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் ஒரு விஷயம் உண்டு. தனித்த குரு அப்படின்பதை விட குருவுடன் ஒரு கிரகம் சேர்ந்துச்சுன்னா அந்த சேரக்கூடிய கிரகமும் நல்லா இருக்கும். குரு நட்பு கிரகமாக இருந்துச்சுன்னா குரு நல்லா இருக்கும். அப்படிதான், புரியுதுங்களா? எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த சேர கிரகத்துக்கு நல்லது உண்டு. ஆனால் குருவுக்கு நல்லது கிடைக்கணும் இல்லையா? அதுக்கு சேரக்கூடிய கிரகம் நட்பு கிரகமாக இருந்தால் குருவுக்கு நன்மை, ஆப்போசிட் பிளானட்டாக இருந்தால் குரு கொஞ்சம் அவுட் ஆகிடும். இதுதான் மேஜர். அப்போ சூரியன் கூட சேரலாம், செவ்வாய் கூட சேரலாம், சந்திரன் கூட சேரலாம், இதெல்லாம் நல்ல விஷயங்கள். அப்போது அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் பாவ கிரகமான செவ்வாய் குருவோட சேருது. அப்போ செவ்வாய் புனிதத்தன்மை அடைஞ்சு குருவும் கெட்டு போகாது அப்படிங்கிறதுனால நிச்சயமாக குருமங்கள யோகம் உங்களுக்கு ஆறாம் வீட்டின் வழியாக கிடைக்கும் அப்படி என்பதுதான். பொதுவாகவே செவ்வாய் நல்லா இருந்துச்சுன்னா ஐந்தாம் இடத்த விஷயங்கள், பன்னிரெண்டாம் இடத்த விஷயங்கள் எப்படியா இருந்தாலும் ஒரு விஷயம் நல்லது உண்டு. பொதுவாக காரக விஷயங்கள் அதிகமாக அபரிமிதமாக கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில வரவுகள் நன்மைகளை கிடைக்கணும் அப்படின்னா தடையாக இருக்குது, இழுத்துக்கிட்டு இருக்குன்னா டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். ரொம்ப ஜவ்வாக ஒரு விஷயம் இழுத்துக்கிட்டு இருக்குன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் டக்கு டக்கு டக்குன்னு இதுதான் கிளியர், கிறிஸ்டல் கிளியர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு இதுதான் முடிவு, இந்த முடிவு தான், அந்த முடிவு கிடையாது அப்படிங்கிற மாதிரி டக்கு டக்குன்னு முடிவெடுக்க முடியாத அத்தனை விஷயங்களிலும் இந்த மாதத்தை பொறுத்தவரை முடிவு எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும்.
புரியுதுங்களா? இந்த ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயங்கள் என்னன்னாக்கா, நிச்சயமாக நல்ல திடகாத்திரமான மனசு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, ஸ்டெடியான மைண்ட் இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல முடிவுகளாக இருக்கும். ஸ்டெடி மைண்ட் இல்லைனாக்கா இப்போ ஒரு முடிவு எடுப்பீங்க, பின்னாடி மாறிடுவீங்க. இதுதான். ஸோ இந்த குருவோட சேர்க்கை பெறதுனால நல்ல பணம் கிடைக்கும், சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், சொத்து கிடைக்கும், பூமி கிடைக்கும், வீடு கிடைக்கும், அசையா சொத்து முக்கியமான விஷயத்தில் கிடைச்சிரும். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக இட மாற்றங்கள், ஏரியா மாற்றங்கள், வாழ்வாதார மாற்றங்கள் இது எல்லாமே உண்டு அப்படிங்கிறது. ஸோ கடந்து போன காலகட்டங்கள் எது எப்படியாக இருந்தாலும் சில நல்ல வாய்ப்புகள், நல்ல சூழ்நிலைகள் இந்த ஜூலை மாதத்தில் எட்டி பார்க்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சோம்பேறித்தனமாக, ஒரு கோழைத்தனமாக, இல்லை பயந்தாங்குழியாக, இல்லை ஊர் உலகத்தோட விஷயத்தில் மையப்படுத்தி உங்களுக்கு மரியாதை நிமித்தமாக ஒரு பயந்துக்கிட்டு அப்படி ஆகிடும், தப்பாயிடும், அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிலாம் ஒரு தயக்க நிலையோடு இருந்துக்கிட்டு இருக்கிற தனுசு ராசி நபர்கள் அத்தனை பேருக்குமே கோழைத்தனம், சோம்பேறித்தனம், பயந்தாங்குழித்தனம், ஊர் உலகத்துக்காக மரியாதை நிமித்தமாக ஒரு தயக்கத்துடன் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஒரு தயக்க நிலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்கள் அத்தனை நபர்களுக்குமே செவ்வாய் சேர்வது தயக்கத்திலேருந்து வெளியே வந்து ரிஸ்க் எடுக்க வைக்கும். புரியுதுங்களா? ஒரு துணிச்சலான முடிவுகள் எடுத்து வெற்றி பெற வைக்கும் கண்டிப்பாக. அதனால் இது அந்த விஷயம் கிடைக்குமா, இந்த விஷயம் கிடைக்குமா, அப்படி நடக்கும் எப்படிலாம் பார்க்க வேணாம். பொதுவாகவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு துணிச்சலான முடிவுகள், வாழ்வாதாரம் சார்ந்த முக்கியமான துணிச்சலான முடிவுகள். ஆறாம் பாவத்தில் இருக்கிறதுனால சில சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். இல்லை வம்பு வழக்குகள், பஞ்சாயத்துகள், சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அதை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள் என்பது நிதர்சனமாக இருக்கும்.